ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, சர்ப்ரைஸ் என்ன இருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக இந்த வீடியோல நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதனால நீங்க முழுமையாக இந்த வீடியோவை பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்க மொபைல் தேடி தினசரி நமது புதிய ராசி பலன்களோட அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படி அமைதுங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் பதினெட்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன், புதன், ராகு ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நல்ல அதிர்ஷ்டகரமான அமைப்புங்க. மேலும் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்துல ராசி அதிபதி சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் புதன் பகவான் மூணு மற்றும் பன்னிரெண்டு இடங்களுக்கு அதிபதியான புதன் பகவான் வந்து நீச்சமடைந்து காணப்படுவது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். எட்டாம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், சனி ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு வேற லெவல்ல பணம் கையில புரளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்க வழக்கமாக ஈட்டக்கூடிய லாபத்தை விட இன்றைய தினம் ஒருபடி மேல உங்களுக்கு டபுள் லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். நல்ல தன லாபம் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய தன லாபம் உங்களுக்கு அதிகரிக்கிறதுனால பொருளாதார வளர்ச்சி கணிசமாக உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கையில எப்ப பார்த்தாலும் பணம் வந்து புரண்டு கொண்டே இருக்கும். அந்த மாதிரி பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். அதனால பெரும்பாலான கடன் சுமைகள் எல்லாம் இப்பொழுது குறைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் நீங்க உருவாக்கி கொள்ள முடியுங்க. நண்பர்களுடைய வட்டம் இன்னைக்கு விரிவடையும். புதிதாக நிறைய நண்பர்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைப்பாங்க. எனவே புதிய அறிமுகங்கள் நிறைய கிடைத்து புதியதாக நண்பர்கள் நிறைய பெருகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நண்பர்கள் ஒவ்வொருவருமே உங்களுக்கு ஒரு சொத்தாக செயல்படுவாங்க. அதனால புதிய நண்பர்களை நீங்க தாராளமாக சேர்த்துக் கொள்ளலாம். இன்றைய தினம் உங்க மனதில் இருக்கக்கூடிய பிரார்த்தனைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய யோகம் அதிர்ஷ்டகரமாக இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருதுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். துன்பங்கள் எல்லாமே உங்களை விட்டு ஓடக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களுக்கு தேவையான ஆதரவை வழங்க காத்திருக்காங்க. குடும்பத்துல நல்ல ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மாணவர்களுக்கும் யோகமான ஒரு நாளுங்க. ஏன்னா கல்வி முன்னேற்றம் வேற லெவலில் இருக்கும். படிப்புல ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு கூட இப்பொழுது படிப்புல புதிதாக ஆர்வம் ஏற்படுங்க. என்ன மேற்படிப்பு படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி உயர் உயர் படிப்புல வந்து நீங்க சேர்வதற்கான பயில்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க கூட இருக்கக்கூடிய சக ஊழியர்கள், குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் என அனைவருமே அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாரு கூடயும் நீங்க கூட இருக்கக்கூடிய எல்லாரோடையுமே நீங்க நல்லா புரிந்து கொள்வீங்க. நல்ல ஒரு புரிந்துணர்வு மேற்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக நீங்க அமைப்புறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக ஆனந்தம் கிடைக்கக்கூடிய தருணங்கள் நிறைய வந்து சேருங்க.
அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்க உத்தியோகத்துல சாதகமான சூழல் அமையுங்க. கிடைக்கக்கூடிய சூழலை வந்து சிறப்பாக நீங்க யூட்டிலைஸ் பண்ணி எந்த அளவுக்கு உங்களால பெனிஃபிட் பெற முடியுமோ அதை நீங்க யோசித்து உங்களுக்கு உண்டான பெனிஃபிட்டை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அலுவலக பணிகளை கொஞ்சம் உஷாராக கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்க வேலைகளில் நீங்க தவறு ஏற்படாத வண்ணம் ஒரு வேலையை நீங்க இருந்து செய்யும் போது வேற சிந்தனைகளை இருந்து மனதிலிருந்து நீக்கிவிட்டு செயல்படுவது நல்லதுங்க. கவனமா உங்க வேலைகளை பண்ணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு உத்தியோக பணிகள் மிகச்சிறப்பாக மாறுங்க. புதுசா நிறைய விஷயங்களை நீங்க கத்துக்கணும் அல்லது செயல்படுத்தணும் அப்படின்ற ஆர்வத்தோடு நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இந்த தினம் அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். கஷ்டங்களை நீக்குவதற்கான வழிமுறையாக அது அமையுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமாக நீங்க டிராவல் பண்றது மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தம் மற்றும் உடல் தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால குறிப்பாக ரத்த அழுத்தம் மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அன்பர்களாக இன்னைக்கு நீங்க கூட்டமா இருக்கக்கூடிய இடங்களுக்கு பயணங்கள் செய்யும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. தகுந்த பாதுகாப்பு உபகரணங்களை அல்லது உங்களுக்கு உண்டான மெடிசன்ஸ்லாம் எடுத்துக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் புதிதாக நீங்க பணம் சம்பாதிக்கக்கூடிய நல்ல சூழலை நீங்க கண்டுபிடிப்பீங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகமாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அந்த உற்சாகமான சூழல் வந்து பண லாபத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல வழிமுறையை கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு பண சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை நீங்க கண்டறியக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ள உங்க காதலர் கூட நீங்க நேரத்தை செலவிட்டு அவர் கூட உட்காந்து பேசுறது நல்லதுங்க. தேவையில்லாத மொபைல் நோண்டிட்டு இருக்கக்கூடிய வேலைகள் அல்லது நேர விரயத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய காரியங்களை ஈடுபடாம உங்க காதலருக்காக நேரம் ஒதுக்குனீங்கன்னா தான் இன்னைக்கு காதல் வாழ்க்கை இனிமையாக மாறுங்க. இன்றைய தினம் உங்க வார்த்தைகள் தான் சரின்னு சொல்லிட்டு நீங்க வாதிடக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நீங்க உங்க வார்த்தைகள் சரிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக என்னென்ன விஷயங்கள் பொய் பேசணுமோ எல்லாத்தையும் பேசக்கூடிய வாய்ப்புல இருக்கிறதுனால, சண்டை போடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க வாழ்க்கை துணை கூட உங்களுக்கு இணக்கமில்லாத சூழல் ஏற்பட்டு விடுங்க. அதனால உங்க வார்த்தைகளை தவறு இருந்தால் நீங்க தைரியமாக ஏற்றுக்கொள்ளுங்கள், ஒத்துக்குங்க. மறுபடியும் அதை மாதிரி தவறுகளை நீங்க செய்யக்கூடாதுங்கிற ஒரு உணர்வு உங்ககிட்ட அப்பதான் வரும். ஸோ காதல் வாழ்க்கையில பொறுமை தேவைங்க, நல்ல ஒரு புரிந்துணர்வு தேவை. இந்த தினம் உங்க காதலர் உங்களை அமைதிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு உங்க காதலர் மூலமாக நல்ல பெனிஃபிட்டும் கிடைக்குங்க. அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் உடல் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படக்கூடிய விஷயங்களை நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கு ஒத்துக்காத இடங்களுக்கெல்லாம் நீங்க போகாம இருக்கிறது, விழிப்புணர்வோடு இருக்கிறது ரொம்ப முக்கியம். பண வரவுகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள். திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இந்த தினம் இல்லற வாழ்க்கையை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ரொமான்ஸ் உணர்வுகளை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதனால இந்த நாள் வந்து வசந்த காலமாக உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் அமைங்க. நீங்கள் வசந்த காலமான இந்த தினத்துல வந்து உங்க வாழ்க்கை துணையோட அன்பின் மூலமாக நீங்க வந்து உலகையை மறக்கக்கூடிய ஒரு நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க சுவாரஸ்யமான விஷயங்களை இன்னைக்கு செய்யறது நல்லது. குறிப்பாக புத்தகங்கள் படிக்கிறது, உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடுறது போன்றவற்றையெல்லாம் நீங்க செய்வதன் மூலமாக தேவையில்லாத மன சிந்தனைகளை நீங்க தவிர்க்க முடியுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க திட்டமிட்டு செயல்படுத்துங்கள். உங்களுக்கு என்ன காரியங்கள் பிளான் பண்றீங்களோ எல்லா காரியமும் உங்க பிளான் படியே நடக்கும். எனவே உற்சாகம் உங்களுக்கு மனசுல வந்து குடிகொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகுங்க. அலுவலக பணியிடக்கூடிய அன்பர்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் வரும், அதை ஏத்துக்குங்க. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு புதிய கூட்டாளிகளை சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல தன லாபம் கிடைக்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்குங்க. கடன் சுமைகள் குறையும். நிம்மதியான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்கள் வயலட் கலரை பயன்படுத்தலாங்க. உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அது அமையும். மேலும் இன்றைய தினம் நம்பர் ஃபைவ் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் பிரார்த்தனைகள், கடவுள் வைத்திருந்த பிரார்த்தனைகளும் நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிதாக நண்பர்கள் கிடைப்பாங்க. அதனால உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அதிகமாகும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கு. பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள்ங்க. நட்பு நட்புறவுகள் புதிதாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வேற லெவல் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுங்க. கூட இருக்கக்கூடிய நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்கள், அண்டை வீட்டார் முதற்கொண்டு அனைவருமே நீங்க புரிந்து கொள்வீங்க. கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் கூட நீங்க புரிந்து கொள்வீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். வேலையாட்கள் உங்களது வாழ்க்கையில வந்து இன்னைக்கு முக்கியமான ரோல் வகிப்பாங்க. உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமைத்து தருவாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு அலுவலக பணிகளை கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா, அலர்ட்டா இருந்தீங்கன்னா தான் இன்னைக்கு நீங்க சக்சஸ் பெற முடியும். புதுமையான விஷயங்களை நிறைய செய்யணுங்கிற ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு இயல்பாகவே இருக்குங்க. பெரும்பாலான துன்பங்கள் உங்க மனதிலிருந்து இன்னைக்கு விலகக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாகவே இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.